கேரளாவைப் போல தமிழக அரசிலும் மாநில ரயில்வே அமைச்சர் பதவி ஏற்படுத்த வேண்டும் என ரயில் பயணிகள் சங்கத்தினர் கூறியுள்ளனர். இதுகுறித்து முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனுடன் நமது செய்தியாளர் சாமுவேல் நடத்திய கலந்துரையாடலை காணலாம்.
Tamilisai Soundararajan நம்மோடு இணைந்திருக்கிறார். மேடம் வணக்கம். குறிப்பாக இன்றைய தினம் சொல்லியிருந்தீங்க, கேரளாவில் ரயில்வே துறை அமைச்சர் இருப்பது போல தமிழகத்திலும் ரயில்வே துறை அமைச்சர் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதனால் தமிழகத்துக்கு வரக்கூடிய திட்டங்களெல்லாம் தடைப்பட்டு போகுதுன்னு சொல்றீங்க, எப்படி?
இல்லை இல்லை, நான் வந்து ரயில்வே துறையோட பயணீட்டாளர் சங்கம் ஒரு கடிதம் கொடுத்துருந்தாங்க, அதை நான் பார்த்தேன். அதில் தமிழகத்திற்கென்று தனிப்பட்ட ரயில்வே அமைச்சர் இருந்தாங்கன்னா இதெல்லாம் விரைவுபடுத்துவதற்கு வசதியாக இருக்கும். கேரளாவில் ஒரு ரயில்வே அமைச்சர் இருக்காங்க, நான் பார்த்தேன். எப்போவுமே நல்ல கருத்துக்கள் வந்தால் அதை ஏற்றுக்கொள்கின்ற பழக்கம் எனக்கு உண்டு. அந்த வகையில் எனக்கு ஒரு சிந்தனை வந்தது. இப்போ இடையில கூட ரயில்வே அமைச்சர் தூத்துக்குடியை பற்றி ஒரு கருத்து சொன்னார், உடனே அது தவறான கருத்தாச்சு, அதுக்கப்புறம் அது கிளாரிஃபிகேஷன் வந்தது. ஸோ இதை மாதிரி குளறுபடியெல்லாம் இல்லாமல் ஒரு நேர்மறையாக ஒரு விரைவுபடுத்தன்னா கேரளாவில் இருக்கிற மாதிரி தமிழகத்தில் இருக்கணும்னு ஒரு கோரிக்கை வச்சுருந்தாங்க. நியாயமான கோரிக்கை எனக்கு பட்டது, அதனால் நான் அதை சொன்னேன்.
தொடர்ந்து நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழக சார்பாக நேற்று முதல் கள அரசியலை வந்து பரந்தூருக்கு சென்று செஞ்சிருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதுவரை மறந்திருந்தவர் இப்பொழுது பறந்து போகிறார் என்பது தான். அதனால் நீங்கள் வந்து என்னை பொறுத்த மட்டும் தொள்ளாயிரத்தி பத்து நாள் கழிச்சு என்ன செஞ்சீங்கப்பா என்பது எனது கருத்து.
தமிழகத்தில் தனியாக ஒரு மாநில ரயில்வே துறை அமைச்சர் நியமிக்க வேண்டும் என்பது முன்னாள் ஆளுநர் tamilisai soundararajan கருத்தாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் ஜெகனுடன் செய்தியாளர் Samuel Ebenezer, news seven Tamil, Chennai.